ஒடிசா மாநிலத்தில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போதே குட்டி விமானம் ஒன்றின் என்ஜின் செயலிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ஜின் செயலிழந்த நிலையில் விமானியின் சமயோசித புத்தியால் விமானம் வயல்வெளியில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதில் இருந்த ஆறு பேரும் நூலிழையில் உயிர் தப்பிய திக் திக் நிமிடங்கள் இதோ. ஒடிசா மாநிலம் ரூர்கேலா அருகே இந்த அதிரவைக்கும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இண்டிவன் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு சிறிய ரக விமானம் வானில் பறந்து கொண்டிருந்தபோது திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு திரும்ப முடியாத சூழலில் விமானி அருகில் இருந்த ஒரு விவசாய நிலத்தை தேர்ந்தெடுத்து விமானத்தை தரையிறக்க முயன்றார். தரையிறங்கும்போது வயலில் இருந்த மேடு பள்ளங்கள் காரணமாக விமானம் நிலைதடுமாறி அப்படியே தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விமானத்தின் இறக்கைகளும் முன்பகுதியும் புரீடியாக சிவியர்லி சேதமடைந்தன. சத்தம் கேட்டு ஓடிவந்த கிராம மக்கள் அந்த விமானிகளுக்கு உதவி செய்ய முயன்றனர். விமானம் கவிழ்ந்ததும் அதில் தீப்பிடிக்கும் அபாயம் இருந்ததால் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் ரசாயன நுரைகளை தெளித்து சூழலை கட்டுப்படுத்தினர். நல்ல வேளையாக விமானத்தில் இருந்த ஆறு பேரும் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தற்போது அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மரணத்தின் விளிம்பிற்குச் சென்று மீண்டு வந்த இந்த ஆறு பயணிகளும் விமானிக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் ஒடிசா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R T V News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.